வணக்கம். விஜயதசமியை முன்னிட்டு திருச்செந்தூரிலும் தசரா விழாவை முன்னிட்டு குலசேகரப்பட்டினத்திலும் ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தார்கள். குலசேகரப்பட்டினத்தில் எந்த அடிப்படை வசதியும் பக்தர்களுக்கு கிடைக்கவில்லை. குறிப்பாக தண்ணீர் வசதியும் இயற்கை உபதையை கழிப்பதற்கும் போதுமான இடம் இல்லாததால் பக்தர்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். அறநிலைத்துறை ஊழியர்களுக்கு பக்தர்களின் பணத்தை கொண்டு சொகுசு விடுதி மற்றும் கார்கள் அமைத்து தரும் அறநிலைத்துறை பக்தர்களுக்கு ஏன் எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கவில்லை என்று பக்தர்கள் பல பேர் கேள்வி எழுப்பி உள்ளார்கள். தொடர்ந்து அறநிலைத்துறை ஊழியர்கள் மட்டும் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள் மற்றும் பக்தர்கள் காணிக்கை செலுத்தும் பணம் பக்தர்களுக்கு சேர வேண்டும் என்று பல பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வந்த உள்ளார்கள். மேலும் பக்தர்களை கடுமையாக நடந்து கொள்ளும் அறநிலைத்துறை ஊழியர்கள் அட்டைப்பூச்சி போல் செயல்படுகிறார்கள். இந்த அறநிலைத்துறை ஊழியர்களின் அராஜகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றும் பக்தர்களுக்கு போதிய வசதி செய்ய வேண்டும் என்றும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்து உள்ளார்கள். மேலும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அறநிலையத்துறை ஒழிக்கப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை விடுத்தது பல மக்கள் வரவேற்கத்தக்கது.